ஒரு ரெண்டு நாளாக வந்து அன்னியன் மூடில் இருந்தது கிளைமேட்டு. மாறி மாறி அன்னியனாக இருக்குது, அம்பியாக இருக்குது, ரெமோவாக இருக்குது. திடீர்னு வெயில் அடிக்குது. வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போதே மழை பெய்யுது. அப்படியே கம்முன்னு இருக்குது. டக்குன்னு பார்த்தா இருட்டாயிடுச்சு. என்ன மனநிலமையில இருக்குது, அதுக்கு ஏதோ மூட் ஸ்விங்கா என்ன கன்றாவி ஒன்றும் தெரியல. சரி, இப்போ தான் ஏதோ கொஞ்சம் பழைய நிலைமைக்கு திரும்பி இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாள் கழித்து கொஞ்சம் அப்படியே வெயில் அடித்த மாதிரியே இருக்குது. கண்டினியூ ஆகுமா என்னென்னு தெரில. சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப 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 முன்னாடி எழுத ஆரம்பித்த புதுசில் எழுதுனது. இப்போ வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு கிடச்சிருக்கும். நான் வந்து எல்லா நான் லிவிங் திங்ஸ்க்காகவும் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி. நான் லிவிங் திங்ஸ் அப்புறம் ஏதாவது ஒரு இன்ஸ்டன்ஸுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு நிகழ்வு, அதுக்காக எனக்கு எழுதுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக எழுதுறதுக்கும் பிடிக்கும். போகிற போக்கில் என்னோடய கஸ்டமைஸ்ட் கவிதைக்கு ஒரு லிங்க்கு கொடுத்துட்டு போகிறேன். சரி, இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயுமே நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வந்து அவ்வளோ நேரம் உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்போல்லாம் எதுவுமே ஆகாது. ஒரு ஹாஃப் செகண்ட் இப்படி திரும்பிட்டு திரும்புறதுக்குள்ளே என்ன ஆயிருக்கும், இது நான் எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. அப்படி பண்ணலை அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு இதை படிச்சிடுறேன், படிச்சுட்டு அது எதுக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து எனக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். சரியா? என்னென்னா, இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப அப்படியே பெரிய பொயட்டிக்காக அந்த மாதிரிலாம் இருக்காது, பயங்கர கிரிஞ்சாக இருக்கும். குட்டி பசங்க எழுதுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். என்னென்னா, வாயில் நீ நுரை தள்ளி கிடப்பதைக் கண்டு என் பதட்டம் கூடுது, முதலுதவி என்ன என்று அறியாத மனம் வாடுது, இதை யாருக்கும் தெரியாமல் மறைக்க என் கையே என் வாயை மூடுது, இந்த தடம் தெரியாமல் அழிக்க வழியை என் மூளை தேடுது. அதாவது க இது படித்ததுக்கப்புறம் என்ன நீங்கள் கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பீங்க. என்னென்னா, எல்லார் வீட்லேயும் பால் காய்ச்சுவோம், கண்டிப்பாக காய்ச்சுவோம். அந்த பால் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். சிம்மரில் வச்சோ இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சோ பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒன்றுமே ஆகாது, அது பாட்டுக்கு பாவம் போல் இருக்கும். இப்படி எதனா ஒரு சர்க்கரையோ காப்பித்தூளோ எடுக்க திரும்பிட்டு இப்படி திரும்புறதுக்குள்ளே பொங்கி ஊற்றி அந்த ஸ்டவ்வு நாறிடும், கிச்சன் ஸ்லாப் நாறிடும், அவ்வளோதான் அன்றைக்கி வேலை தான். அந்த மாதிரி ஒரு நாள் நடந்தது வீட்டில். அப்போ எழுதுனது தான் இது. நான் தான் வச்சேன் நான் தான் வச்சேன் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எதுக்காக நான் வந்து திரும்பினேன், இல்லை டேப்பில் ஏதோ பண்ண போனேன்னா என்னன்னு எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை இப்போது. ஆனால் நான் ஏதோ பண்ணுறதுக்குள்ளே ஒரு மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு செகண்டு தான் ஆயிருக்கும். அப்படியே புஷ்ஷுன்னு ஒரு சத்தத்தோடு அப்படியே கஷ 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 கஷன்னு எல்லாம் கொட்டி ஸ்டவ்வு மேலே, அந்த ரிங்கில், கீழே ஸ்லாபில். எங்களோட ஸ்லாப் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் இப்படி இப்படி ஸ்லாண்டிங்காக இருக்கும். ஏன்னா தண்ணிலாம் ஊற்றி விட்டா அப்படியே கீழே தள்ளி விட்ற மாதிரி துடைக்கும் போது அந்த மாதிரி இருக்கும். அதில் ஊற்றி பால் கீழே ஊற்றுது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்கிறேன், என்ன பண்ணலாம் இப்போ இதை. ஒரு அஞ்சு செகண்டு தானே அன்னோட்டிஸ்டாக விட்டேன், ஓ அதுக்குள்ளேயே இப்படி இவ்வளோ பெரிய ட்ராஜடி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். சரி இன்றைக்கி ஒரு பொங்கல் இருக்குது, ரெடி ஆகிப்போம் அப்படின்னு சொல்லி வேறு என்ன பண்ணுறது, என்ன எதை எடுத்து எப்படி என்னோடய பதட்டம் உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நீங்களுமே கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களை நம்பி பால் வச்சுட்டு அதை பொங்க விடாமல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போய் அது பொங்கிருச்சுன்னா வீட்டில் அம்மா திருப்பி ரிட்டன் வந்து உங்களை என்ன அடி அடிப்பாங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா என்னன்னு கூட எனக்கு தெரில, எத்தனை பேருக்கோ. சரி அதுதான் விஷயம், அதுதான். சரி நம்ம இதை வந்து திருப்பி படிச்சுட்டு இது என்ன அப்படின்ட்டு பார்க்குறேன், சரி சொல்கிறேன். என்னடா வீடியோ நல்லா போகுது வளரலையேன்னு பார்த்தா வளரிட்டேன். வாயில் நீ நுரை தள்ளி கிடப்பதைக் கண்டு என் பதட்டம் கூடுது. அந்த நுரைன்னா அந்த பால் நுரை, அது வந்து மேலே வரைக்கும் பொங்கி கிடக்குது இல்லை, வாயில் நீ நுரை தள்ளி அந்த பாத்திரத்தோட வாயில் ஃபுல்லாக நுரையா கொட்டி தளிச்சி த ததும்பி நிற்கிது. அதை பார்த்து எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, பதட்டமாக இருக்குது. முதல் உதவி என்ன என்று அறியாத மனம் வாடுது. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது, ஒரு துணியை வச்சு அந்த பால் எல்லாத்தையும் துடைக்கணும். ஆனால் பால் சூடாக இருக்குது, ஐயோ நான் என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலையே. அந்த மாதிரி இதை யாருக்கும் தெரியாமல் மறைக்க என் கையை என் வாயை மூடுது. இது பாசிபிளா எனக்கு தெரியல. ஏன்னா பால் பொங்கி கொட்டிடுச்சுன்னா சரி நம்ம தடையமே இல்லாமல் தொடச்சிட்டோன்னு கூட வைங்களேன், நம்ம வந்து அந்தளவுக்கு தெளிவு கிடையாது, பால் வந்து ஸ்மெல்லு வந்துடும். இப்போ அந்த துணியெல்லாம் வச்சு துடைக்கிறோம், அந்த துணியை அலசி போடணும். ஏன் அலசி போடணும்னு கேட்டால் என்ன பண்ணுறது, கிச்சன் மேடை ஃபுல்லாக பால் ஸ்மெல்லு வரும், மே மேலே எல்லாம் வழிஞ்சு ஊற்றிருக்கும், வெளி பக்கம்லாம் வழிஞ்சு ஊற்றிருக்கும், வாய்ப்பே இல்லை, மாட்டிப்போம். அப்படி ஒரு வேளை மாட்டிக்காமல் நீங்கள் அந்த பால் பாத்திரத்தை கழுவி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் தான் ஜெத்து சூப்பர். அப்படி இல்லாதவங்களுக்கு இதை யாருக்கும் தெரியாமல் மறைக்க என் கையை என் வாயை மூடுது. ஐயோ இப்போ வந்து கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நானே வ ஒளறி மாட்டிப்பேன். அப்படி நீ சொல்லாமல் இருக்கணும்னா என் கையை என் வாயை மூடுது. இந்த தடம் தெரியாமல் அழிக்க வழியை என் மூளை தேடுது. என்ன பண்ணுறது இதை? ஒன் ஒன்றில் ஒரு ஆப்ரேஷனில் இறங்குனா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய ஆப்ரேஷன் இருக்குது. கீழே இருக்க பாலை துடைக்கணும், கிச்சன் ஸ்லாபில் இருக்க பாலை துடைக்கணும், பாத்திரம் வெளியே பால் சிந்தி அதை ஒட்டி இருக்கும் அதை துடைக்கணும். இந்த மாதிரி நிறைய நிறைய டாஸ்க் இருக்குது.
இதுக்கு தடயமே தெரியாமல் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டமான காரியம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி என் மூளை வந்து ரொம்ப யோசிச்சுட்ருக்கு அப்படி சொல்கிறது இது. அதுதான் பால் பேசிக்காக பொங்கி கொட்டிடுச்சு, அதை நான் பார்க்காம விட்டுட்டேன், அடி வாங்க போகிறேன். இந்த மூணு லைன் தான் கவிதையே. அதை நான் வந்து எவ்வளோ பில்டப் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படின்றது தான். நீங்கள் இந்த மாதிரி பாலெல்லாம் கொட்டை விட்டு அடி வாங்கியிருந்தீங்கன்னா மறக்காமல் மீ டூ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.